ஓம் சாந்தி. 19/9/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, தனக்குள் உரையாடல் செய்து தூய்மையாவதுதான் உங்களது காரியமாகும். மற்ற ஆத்மாக்களின் சிந்தனையில் தனது நேரத்தை வீணாக்காதீர்கள். கேள்வி: எந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும்? எந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும்? அதற்கான பதில் பாருங்கள். நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள் எனில் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம். நாம் தேவதைகளாக ஆக வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும். என்ன சொல்கிறார் பாருங்கள் பாபா. நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள் எனில் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம். நாம் தேவதைகளாக ஆக வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் வந்துவிட்டால் அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும். நீங்கள் கூறினாலும் கூறாவிட்டாலும் தானாகவே நீங்கிவிடும். அசுத்த உணவு முறைகள், சாராயம் போன்றவைகள் தாமாகவே நீங்கிவிடும். ஆஹா, நான் இவ்வாறு லட்சுமி நாராயண ஆக வேண்டும். 21 பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியம் கிடைக்கிறது எனில் ஏன் தூய்மையாக இருக்க மாட்டோம் என்று உணர்ந்து நீங்கள் கூறுவீர்கள். ஓம் சாந்தி. தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறீர்களா? புத்தி வேறு எந்த பக்கமும் ஓடவில்லை தானே என்று தந்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கவனம் ஊட்டுகிறார். பாபாவை அழைத்ததே பாபா வந்து எங்களை தூய்மையாக்குங்கள் என்பதற்காக. அவசியம் தூய்மையாக வேண்டும். மேலும் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் தியானத்தை புரிய வைக்க வேண்டும். இந்த சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது என்று நீங்கள் யாருக்கும் புரிய வைத்தாலும் உடனே புரிந்து கொள்வார்கள். தூய்மையாகாமல் இருப்பவர் ஆனால் ஞான கல்வியையும் கற்பவர் ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. 84 பிறவி சக்கரம் மற்றும் ஒவ்வொரு யுகத்திற்கும் எவ்வளவு ஆயுள், எவ்வளவு பிறவிகள் இருக்கிறது, எவ்வளவு எளிதானது. இதற்கும் நினைவிற்கும் சம்பந்தம் கிடையாது. இது படிப்பாகும். தந்தை யதார்த்த விஷயங்களை புரிய வைக்கிறார். மற்றபடி சதோபிரதானம் ஆவதுதான் விஷயமாகும். அது நினைவின் மூலம்தான் ஆவீர்கள். சதோபிரதானம் ஆவதுதான் விஷயம். அது நினைவின் மூலமாக தான் ஆவீர்கள். ஒருவேளை நினைவே செய்யவில்லை என்றால் மிகவும் சிறிய பதவிதான் அடைவீர்கள். இவ்வளவு உயர்ந்த பதவி அடைய முடியாது. அதனால் கவனமாக இருங்கள் என்று தந்தை கூறுகிறார். புத்தியின் யோகா, அதாவது தொடர்பு, நினைவு பயணம் தந்தையிடம் இருக்க வேண்டும். இதுதான் பழமையான ராஜயோகா என்று கூறப்படுகிறது. ஆசிரியரிடத்தில் ஒவ்வொருவரின் யோகா சம்பந்தம் இருக்கவே செய்கிறது. நினைவு இருக்கவே இருக்கிறது. மூல விஷயம் நினைவாகும். நினைவு யாத்திரையின் மூலம்தான் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். மேலும் சதோ பிரதானம் ஆகி வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். மற்றபடி இந்த கல்வி முற்றிலும் எளிமையானதாகும். குழந்தைகளும் புரிந்து கொள்ள முடியும். மாயையின் யுத்தம் இந்த நினைவில்தான் ஏற்படுத்துகிறது.
மாயையின் யுத்தம் நினைவு யாத்திரையில்தான் ஏற்படுகிறது. நீங்கள் தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் மாயை தன் பக்கம் கவர்ந்து எழுந்தது மறக்க வைத்து விடுகிறது. என்னிடத்தில் சிவபாபா அமர்ந்திருக்கிறார், நான் தான் சிவன் என்று கூற மாட்டீர்கள். நான் ஆத்மா சிவபாபாவை நினைவு செய்ய வேண்டும். எனக்குள் சிவபாபா பிரவேசம் செய்திருக்கிறார் என்று கிடைக்காது. இவ்வாறு ஏற்படவும் முடியாது. நான் யாரிடத்திலும் செல்வது கிடையாது என்று தந்தை கூறுகிறார். நான் இந்த ரதத்தில் சவாரி செய்து தான் குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறேன். சில குழந்தைகள் மந்த புத்தியுடன் இருக்கிறார்கள். மேலும் நல்லா அறிந்து கொள்ள விரும்பும் குழந்தைகள் புதிதாக வருகிறார்கள் என்றாலும் அவர்களின் சேவையின் பொருட்டு தான் பிரவேசம் செய்து திருஷ்டி கொடுத்து விடுவேன். சதா காலத்திற்கு அமர்ந்திருக்க மாட்டேன். பல வேடங்களை தாரணை செய்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்து விடுவேன். மற்றபடி என்னிடத்தில் சிவபாபா பிரவேசம் ஆகியிருக்கிறார், எனக்கு சிவபாபா இவ்வாறு கூறியிருக்கிறார் என்று கூற முடியாது. சிவபாபா தந்தைக்கு தான் குழந்தைக்கு தான் புரிய வைக்கிறார். மூல விஷயம் தூய்மையாவதாகும். அவர்கள் தான் தூய்மையான உலகத்திற்கு செல்ல முடியும். 84 பிறவிகளை பற்றி மிக மிக எளிதாக புரிய வைக்கிறீர்கள். எதிரில் சித்திரங்கள் உள்ளன. தந்தையை தவிர வேறு யாரும் இந்த அளவிற்கு ஞானம் கொடுக்க முடியாது. ஆத்மாவிற்கு தான் ஞானம் கிடைக்கிறது. இதை தான் ஞானம் என்று மூன்றாவது கன்று என்றும் கூறப்படுகிறது. ஆத்மாவிற்கு தான் சுகம் துக்கம் ஏற்படுகிறது. அதற்கு இந்த சரீரம் இருக்கிறது அல்லவா? ஆத்மா தான் தேவதையாக ஆகிறது. சிலர் வக்கீலாகவும் சிலர் வியாபாரியாகவும் ஆகிறார்கள். ஆவது ஆத்மாதான். ஆக இப்போது தந்தை வந்து ஆத்மாக்களோடு உரையாடுகிறார், தனது அறிமுகம் கொடுக்கிறார். நீங்கள் எப்போது தேவதைகளாக இருந்தீர்களோ எப்போது மனிதர்களாக தான் இருந்தீர்கள். அப்போது மனிதர்களாக தான் இருந்தீர்கள். ஆனால் தூய்மையான ஆத்மாக்களாக இருந்தீர்கள். இப்போது நீங்கள் தூய்மையாக இல்லை. ஆகையால் உங்களை தேவதை என்று கூற முடியாது. இப்போது தேவதையாக ஆவதற்கு அவசியம் நீங்கள் தூய்மையானவர்களாக ஆக வேண்டும். அதற்கு நீங்கள் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா, நான் தவறு செய்து தேகாபிமானத்தில் வந்துவிட்டேன் என்று தான் சாதாரணமாக கூறுகிறார்கள். தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். எந்த பாவ காரியமும் செய்யக்கூடாது. நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக தேவதைக்கு சமமானவர்களாக இங்கே ஆக வேண்டும். தூய்மையாவதன் மூலம் முக்தி தாமத்திற்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். வேறு எந்த கேள்வியும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தனக்கு தான் உரையாடல் செய்யுங்கள். மற்ற ஆத்மாக்களை பற்றி கவலைப்படாதீர்கள். யுத்தத்தில் 2000 கோடி பேர் இறந்து விட்டார் என்று கூறுகிறார்கள். இவ்வளவு ஆத்மாக்கள் என்று சென்றார்கள்? எங்கு சென்றார்கள்? அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும். அதில் உங்களுக்கு என்ன இருக்கிறது? நீங்கள் ஏன் நேரத்தை வீணாக்குகிறீர்கள்? வேறு எந்த விஷயங்களையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு எஜமானன் ஆவதுதான் உங்களுடைய லட்சியமாகும். அதுதான் உங்களுடைய காரியமாகும். மற்ற விஷயங்களில் செல்வதன் மூலம் குழப்பமடைந்து விடுவீர்கள், நேரத்தை வீணாக்குவீர்கள். யாருக்காவது முழுமையான பதில் கிடைக்கவில்லை என்றால் குழப்பமடைந்து விடுகிறார்கள். மன்மனாபாவா என்று தந்தை கூறுகிறார். தேக சகிதமாக தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுவிடுங்கள்.
என்னை ஒருவனை என்னையே நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். என்னிடத்தில் தான் நீங்கள் வர வேண்டும். மனிதர்கள் இறக்கிற போது மயானத்திற்கு எடுத்து செல்லும்போது முகத்தை இந்த பக்கமும் காலை மயானத்தின் பக்கமும் வைக்கிறார்கள். மயானத்திற்கு எடுத்து சென்ற பிறகு காலை இந்த பக்கமும் தலையை மயானத்தின் பக்கமும் வைத்து விடுகிறார்கள். உங்களது வீடும் மேலே இருக்கிறது. தூய்மையாகாதவர்கள் யாரும் மேலே செல்ல முடியாது. தூய்மையாவதற்கு புத்தியின் தொடர்பை தந்தையிடத்தில் செலுத்த வேண்டும். தந்தையிடம் கூடவே முக்திதாமமும் செல்ல வேண்டும். தூய்மை இல்லாமல் இருப்பதால் தான் தூய்மை இல்லாத எங்களை வந்து தூய்மையாக்குங்கள் என்று விடுதலை செய்யுங்கள் என்று அழைத்தீர்கள். ஆக இப்பொழுது தூய்மையாக ஆகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தை எந்த மொழியில் புரிய வைக்கிறாரோ அதில்தான் கல்ப கல்பத்திற்கும் புரிய வைப்பார். எந்த மொழி இவருடையதோ பிரம்மாவனுடையதோ அதில்தான் புரிய வைப்பார். இன்றைய நாட்களில் அதிகமாக இந்தி பேசப்படுகிறது. மொழியை மாற்ற முடியும் என்பது கிடையாது. தேவதைகளின் மொழி சமஸ்கிருதம் கிடையாது. இந்து தர்மத்தின் மொழியும் சமஸ்கிருதம் கிடையாது. இந்தி தான் இருக்க வேண்டும். பிறகு ஏன் சமஸ்கிருதத்தை எடுக்கிறீர்கள்? ஆக தந்தை புரிய வைக்கிறார். இங்கு அமரும் பொழுதும் தந்தை நினைவில் தான் அமர வேண்டும். வேறு எந்த விஷயத்திலும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டாம். இவ்வளவு கொசுக்கள் உருவாகிறது, எங்கு செல்கிறது? பூகம்பத்தில் பலர் உடனே இறந்து விடுகிறார்கள் என்றால் ஆத்மாக்கள் எங்கு செல்கின்றனர்? இதற்கும் உங்களுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. என்ன சம்மதம் இருக்கிறது? உங்களுக்கு தந்தை ஸ்ரீமத் கொடுத்திருக்கிறார். தனது முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யுங்கள், புருஷார்த்தம் செய்யுங்கள். மற்றவர்களை பற்றிய சிந்தனையில் நீங்கள் ஈடுபடாதீர்கள், சிந்தனையில் நீங்கள் செலுத்தாதீர்கள். இவ்வாறு பல விஷயங்களை பற்றி சிந்தனைகள் ஏற்பட்டுவிடும். நீங்கள் என்னை நினைவு செய்தால் போதும். நீங்கள் என்னை நினைவு செய்தால் போதும். எதற்காக அழைத்தீர்களோ அதன்படி யுக்தியாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் தந்தையிடமிருந்து ஆசி அடைய வேண்டும். மற்ற விஷயங்களில் நீங்கள் செல்லவே கூடாது. அதனால் தான் பாபா அடிக்கடி கவனமாக இருங்கள் என்று கூறுகிறார். எங்கும் புத்தி செல்லவில்லை என்றுதானே பகவானே ஸ்ரீமத் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற எந்த விஷயத்திலும் நன்மை கிடையாது. தூய்மையாவது தான் முக்கிய விஷயமாகும். நமது பாபா தந்தையாகவும் இருக்கிறார், நமது பாபா ஆசிரியராகவும் இருக்கிறார், நமது பாபா குருவாகவும் இருக்கிறார் என்பதையும் பக்காவாக உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை அவசியம் உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தை தந்தையாகவும் இருக்கிறார், நமக்கு கற்பிக்கிறார், யோகா கற்பிக்கிறார், ஆசிரியர் கற்பிக்கிறார் எனில் புத்தியின் தொடர்பு ஆசிரியரிடம் மட்டும் மற்றும் படிப்பில் ஈடுபட்டு விடுகிறது. இதை தான் தந்தையும் கூறுகிறார். நீங்கள் தந்தையுடையவராக ஆக இப்போது ஆகிவிட்டீர்கள், குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள். அதனால்தான் இங்கு நீங்கள் அமர்ந்து உள்ளீர்கள். ஆசிரியரிடத்தில் படித்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கிருந்தாலும் சரி தந்தையுடையவர்களாக இருக்கிறீர்கள். பிறகு படிப்பின் மீது கவனம் செலுத்த வேண்டும். சிவபாபாவை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் மற்றும் நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இந்த ஞானம் வேறு யாரும் கொடுக்க முடியாது. மனிதர்கள் முற்றிலும் காரூரில் இருக்கிறார்கள். பாருங்கள், ஞானத்தில் எவ்வளவு சக்தி இருக்கிறது. சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது?
தந்தையிடமிருந்து சக்தி கிடைக்கிறது. நீங்கள் இதன் மூலம் தூய்மை ஆகிறீர்கள். பிறகு படிப்பு எளிதாக இருக்கிறது. அந்த படிப்பிற்கு அதிக மாதங்கள் எடுக்கிறது. லௌகிக்க படிப்பிற்கு அதிக நாட்கள் வருடங்கள் எடுக்கிறது. இங்கு 7 நாட்களுக்கான பாடத்திட்டமாகும். இதன் மூலம் நீங்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு விடுகிறீர்கள். இதற்கு புத்திதான் ஆதாரமாக இருக்கிறது. சிலர் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள், சிலர் குறைவாக எடுத்துக்கொள்கிறார்கள். சிலர் 2-3 நாட்களிலேயே நன்றாக புரிந்து கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். மூல ஆதார விஷயம் தந்தையை நினைவு செய்வதாகும், தூய்மை அடைவதாகும். அதுதான் கடினமாக இருக்கிறது. மற்றபடி படிப்பு மிகவும் எளிதானது. சுதர்சன சக்கரதாரியாக வேண்டும். ஒரே ஒரு நாள் பாடத்தின் மூலமாக அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியும். நான் ஆத்மா, எல்லையற்ற தந்தையின் குழந்தை எனில் நான் அவசியம் உலகத்திற்கு எஜமானன் ஆவேன். இது புத்தியில் வருகிறது. தேவதா ஆக வேண்டுமென்றால் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். யாருக்கு புத்தியில் வந்து விடுகிறதோ அவர்கள் அனைத்தையும் உடனேயே விட்டு விடுவார்கள். நீங்கள் கூறினாலும் கூறாவிட்டாலும் தானாகவே விட்டு விடுவார்கள். அசுத்த உணவு முறைகள், சாராயம் போன்றவைகளை சுயமாகவே அவர்கள் விட்டு விடுவார்கள். ஆஹா, நான் இவ்வாறு ஆக வேண்டும், 21 பிறவிகளுக்கு ராஜ்யபாகியம் கிடைக்க வேண்டும் என்றால் தூய்மையாக இருக்க மாட்டோமா என்று அவர்களை உணர்ந்து கூறுவார்கள். பலியாகி விட வேண்டும். முக்கியமான விஷயம் நினைவு யாத்திரை. மற்றபடி 84 பிறவி சக்கரத்தின் ஞானம் ஒரு வினாடியில் கிடைத்து விடுகிறது. பார்த்தவுடனே புரிந்து கொள்கிறார்கள். புது மரம் கண்டிப்பாக சிறியதாக தான் இருக்கும். இப்பொழுது எவ்வளவு பெரிய மரமாக, கல்ப விருட்சமாக, தமோ பிரதானமாகிவிட்டது. பிறகு நாளை புதியதாக சிறிய மரமாக ஆகிவிட வேண்டும். இந்த ஞானம் வேறு எங்கும் அடைய முடியாது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது படிப்பாகும். அடையக்கூடிய முதல் முக்கிய போதனை என்னவென்றால் தந்தையை நினைவு செய்யுங்கள். தந்தை கற்பிக்கிறார் என்ற நிச்சயம் செய்யுங்கள். பகவானின் மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கிறேன், வேறு எந்த மனிதனும் கூற முடியாது. ஆசிரியர் கற்பிக்கிறார் என்றால் அவசியம் ஆசிரியரை நினைவு செய்வார்கள் அல்லவா? எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கிறார். தந்தை நம்மை சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகிறார். ஆனால் ஆத்மா எவ்வாறு தூய்மையாகும் என்பதை யாரும் கூற முடியாது. தன்னை பகவான் என்று கூறிக்கொள்ளலாம், ஆனால் தூய்மையாக்க முடியாது. இன்றைய நாட்களில் பலர் பகவான்களாக ஆகிவிட்டார்கள். மனிதர்கள் குழப்பமடைந்திருக்கிறார்கள். பல தர்மங்கள் உருவாகிவிட்டன. எது சரியானது எது தவறானது என்று புரிந்து கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உங்களது கண்காட்சி, மியூசியம் போன்றவைகளை திறக்கிறீர்கள், ஆனால் எதுவும் புரிந்து கொள்வது கிடையாது. உண்மையில் திறப்பு விழா நடைபெற்றுவிட்டது. முதலில் அஸ்திவாரம் இடுபவர், பிறகு கட்டிடம் கட்டி தயாரான பிறகு திறப்பு விழா செய்வார்கள். அஸ்திவாரம் இடுவதற்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆக இங்கும் தந்தை ஸ்தாபனை செய்து விட்டார், சத்தியுகம் ஸ்தாபனை செய்து விட்டார். மற்றபடி புது உலக ஸ்தாபனையே ஆகி தீரும். அதை யாரும் திறக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. தானாகவே திறப்பு விழா நடைபெற்றுவிடும், நிறைவேறிவிடும். இங்கு படிப்பை படித்துவிட்டு பிறகு நாம் புது உலகத்திற்கு டிரான்ஸ்பர் ஆகி சென்று விடுவோம். இப்பொழுது நாம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். விநாசம் ஏற்படும், பிறகு இந்த உலகமே மாறிவிடும். பிறகு நீங்கள் புது உலகத்தில் ராஜ்யம் செய்ய வருவீர்கள். சத்தியுக ஸ்தாபனை தந்தை செய்திருக்கிறார். பிறகு நீங்கள் வருகிற போது சொர்க்க ராஜ்யம் கிடைத்துவிடும். மற்றபடி திறப்பு விழா யார் செய்வார்கள்? தந்தை சொர்க்கத்திற்கு வரவே மாட்டார். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை நாளடைவில் பார்ப்பீர்கள். கடைசியில் என்ன நடக்கும் பின்னாளில் புரிந்து கொள்வீர்கள். தூய்மையாகாமல் மரியாதையுடன் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை குழந்தைகளாக நீங்கள் அறிவீர்கள். எந்த அளவிற்கு பதவியும் அடைய முடியாது. பாபா என்ன கூறுகிறார் பாருங்கள். தூய்மையாகாமல் மரியாதையுடன் நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்பதை குழந்தைகளாக நீங்கள் அறிவீர்கள். அந்த அளவிற்கு பதவியும் அடைய முடியாது. அதனால் அதிகமாக முயற்சி செய்யுங்கள், புருஷார்த்தம் செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தொழில் போன்றவைகளும் செய்யுங்கள். ஆனால் அதிகப்படியான செல்வம் சேர்த்து என்ன செய்ய போகிறீர்கள்? சாப்பிட முடியாது. பணத்தை நீங்கள் சாப்பிட முடியாது. உங்கள் பேரன் பேத்திகளும் சாப்பிட மாட்டார்கள். அனைத்தும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிடும். ஆகையால் யுக்தியாக சிறிது சேமிப்பு செய்து கொள்ளுங்கள். யுக்தியாக சிறிது சேமிப்பு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி அனைத்தையும் அங்கு டிரான்ஸ்பர் மாற்றம் செய்து விடுங்கள். அனைவரும் மாற்றிவிட முடியாது. ஏழைகள் விரைவாக மாற்றி விடுவார்கள். பக்தி மார்க்கத்தில் அடுத்த பிரிவுக்காக மாற்றம் செய்கிறார்கள். ஆனால் அது மறைமுகமானது, இது நேரடியானது. தூய்மை இல்லாத மனிதர்களுக்கு தூய்மை இல்லாதவர்களிடத்தில் தான் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. தூய்மை இல்லாத மனிதர்களுக்கு தூய்மை இல்லாதவர்களிடத்தில் தான் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. இப்பொழுது தந்தை வந்திருக்கிறார். நீங்கள் தூய்மை இல்லாதவர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் தூய்மை இல்லாதவர்களிடத்தில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் பிராமணர்களாக இருக்கிறீர்கள். பிராமணர்களுக்கு தான் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். யார் சுயம் சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவிக்கான அவசியம் கிடையாது. இங்கு ஏழை செல்வந்தர்கள் அனைவரும் வருகிறார்கள். மற்றபடி கோட்டீஸ்வரர்கள் வருவது மிகவும் இங்கு கடினம். நான் ஏழை பாங்காவலன் என்று தந்தை கூறுகிறார். பாரதம் மிகவும் ஏழை தேசமாகும். நான் வருவது பாரதத்தில்தான். இதிலும் இந்த மவுண்ட் ஆபு மதுபன் அனைத்தையும் விட மிக உயர்ந்த தீர்த்தஸ்தானமாகும் என்று தந்தை கூறுகிறார். இங்கு தந்தை வந்து முழு உலகத்திற்கு சத்கதி அளிக்கிறார். இது நரகமாகும். அதாவது இந்த கலியுகம் நரகமாகும். நரகம் பிறகு சொர்க்கமாக எவ்வாறு ஆகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்போது உங்களது புத்தியில் முழு ஞானம் இருக்கிறது. தூய்மையாவதற்கு தந்தை யுக்திகளை கூறுகிறார். அது அனைவருக்கும் நன்மை செய்து விடுகிறது. சத்தியுகத்தில் தீமைக்கான எந்த விஷயமும் இருக்காது. அதாவது அழுவது, கதறுவது, அதாவது மரணம், அகால மரணம் இது போன்ற எதுவும் இருக்காது. இப்போது ஞானத்தின் மகிமைக்காக ஞானக்கடல், சுகக்கடல் போன்றவைகள் உங்களது மகிமைக்காகவும் இருக்கிறது. நீங்களும் ஆனந்தத்தின் கடலாக ஆகிறீர்கள். பலருக்கு சுகம் கொடுக்கிறீர்கள். பிறகு உங்களது ஆத்மா சமஸ்காரத்தை எடுத்துச் செல்கிறது. எப்போது புது உலகத்திற்கு செல்கிறதோ அங்கு உங்களது மகிமை மாறிவிடும். பிறகு உங்களை சர்வ குணங்கள் நிறைந்தவர், சர்வகுண சம்பன்ன, சோலகல சம்பூர்ண, சம்பூர்ண நிர்விகாரி என்று அனைத்து குணங்களும் நிறைந்தவர்களாக நீங்கள் ஆகிறீர்கள். இப்போது நீங்கள் நரகத்தில் அமர்ந்து உள்ளீர்கள். இது முட்கள் நிறைந்த காடு என்று கூறப்படுகிறது. தந்தை தான் தோட்டக்காரன், படகோட்டி என்று அழைக்கப்படுகிறார். எமது படகை கரையேற்றுங்கள் என்றும் பாடுகிறார்கள். ஏனென்றால் துக்கத்தில் இருப்பதால் தான் ஆத்மா அழைக்கிறது, மகிமைகள் செய்கிறது. ஆனால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. எது தோன்றுகிறதோ அதை கூறிவிடுகிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானை நிந்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் ஆஸ்திகர்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் தந்தையை நாம் அறிந்துவிட்டோம். தந்தை சுயம் அறிமுகம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் பக்தி செய்யவில்லை எனில் எவ்வளவு தொந்தரவு செய்கிறார்கள். அவர்கள் அதிகபட்சமானவர்கள், நீங்கள் குறைந்த பட்சமானவர்களாக இருக்கிறீர்கள். அதாவது வெளி உலகத்திற்கு அதிகபட்சமானவர்களாக இருக்கிறார்கள், நீங்களோ ஞானத்தில் உள்ள ஞான குழந்தைகள் குறைந்த பட்சத்தினுடையவர்களாக இருக்கிறீர்கள். எப்போது உங்களுடையது அதிகபட்சமாகி விடுகிறதோ அப்போது அவர்களுக்கு கவர்ச்சி ஏற்படும், புத்தியின் பூட்டு திறந்துவிடும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரம். முதலாவது பாயிண்ட், தமது முன்னேற்றத்தை பற்றியே சிந்தியுங்கள். மற்ற எந்த விஷயத்திலையும் மனதை ஈடுபடுத்தாதீர்கள். படிப்பு மற்றும் நினைவில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். புத்தியை அலையவிடக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், இப்போது தந்தை நேரடியாக வந்திருக்கிறார். ஆகையால் தன்னிடமுள்ள அனைத்தையும் யுக்தியாக மாற்றம் செய்துவிட வேண்டும். தூய்மையில்லாத ஆத்மாக்களிடம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மரியாதையுடன் சொர்க்கம் செல்வதற்கு அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். வரதானம், மனம் மற்றும் புத்தியை வீணானவற்றிலிருந்து விடுவித்து பிராமண சமஸ்காரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சி செய்பவர் ரூலர் ஆகுக. மனம் மற்றும் புத்தியின் வீணானவற்றிலிருந்து விடுவித்து பிராமண சமஸ்காரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சி செய்பவர் ரூலர் ஆகுக. அந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். எந்த ஒரு சிறிய வீண் விஷயம், வீணான சூழ்நிலை அல்லது வீணான காட்சியின் பிரபாவம் முதலில் மனதில் ஏற்படுகிறது. பிறகு புத்தி அதற்கு உதவி செய்கிறது. மனம் மற்றும் புத்தி ஒருவேளை அதன்படியே நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதுவே சமஸ்காரமாக உருவாகிவிடுகிறது. பிறகு பிராமண சமஸ்காரம் அல்லாத விதவிதமான சமஸ்காரங்கள் தென்படுகிறது. எந்தவித வீணான சமஸ்காரத்துக்கும் வசமாவது என்றால் தனக்கு தான் யுத்தம் செய்வது, அடிக்கடி குஷி மறைந்து போவது, இதை சத்திரிய நிலையின் சமஸ்காரம் ஆகும். பிராமணன் என்றால் ரூலர், ஆட்சியாளர், அதாவது வீண் சமஸ்காரத்திலிருந்து முக்தி ஆவனவர் ஆவார்கள். பரசவம் ஆக மாட்டார்கள். ஸ்லோகன்: யார் திட உறுதிமொழியால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக கடக்கிறார்களோ அவர்களே மாஸ்டர் சர்வசக்திவான். யார் திட உறுதிமொழியினால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக கடக்கிறார்களோ அவர்களே மாஸ்டர் சர்வ சக்திவான். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.